வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரிகம் சேனலுக்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு விட்டுட்டு போன கணவனோ விட்டுட்டு போன மனைவியோ எப்படி திரும்பி நம்ம சொல் பேச்சு கேட்குற மாதிரி ஒரு மோகத்தோடு இழுக்கிறது, எப்படி மோகனம் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இதுக்கு என்னென்னா ஒரு தீட்டுப்பட்ட துணி வேணும். சரிங்களா? இந்த பெண்கள் மாதவிடாய் பட்ட துணியாக இருந்தாலும் சரி, இறப்பில் வந்த துணியாக இருந்தாலும் சரி, ஒரு 3 சைஸுக்கு எடுத்துக்கணும். சரிங்களா? நல்லா நல்லா கருகருன்னு பூனை இருக்கும்ல, அந்த பூனையோட மீசை, அந்த ஒரு சின்ன அந்த முடி தான் இருக்கணும். அந்த பூனை கொஞ்சம் கூட அந்த வெள்ளை முடியே இருக்கக்கூடாது, ஃபுல்லாக கருப்பாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு பூனையை தேர்ந்தெடுத்து அதை ஒரே ஒரு மீசையை மட்டும் எடுத்துக்கணும். அந்த தீட்டுப்பட்ட துணியில் அந்த அந்த பூனையோட மீசையை வச்சு, இதே ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை வசியம் பண்ணுற மாதிரி இருந்தால் ஆணோட வலது கால் ரத்தம் கட்டை விரலிருந்து எடுத்துக்கணும். இதே பெண் வந்து பிரயோகம் பண்ணுற மாதிரி இருந்தாங்கன்னா இடது கால் கட்டை விரல் ரத்தம் அந்த திரியில் அந்த எண்ணெயை அந்த திரியில் உங்கள் ரத்தத்தை ஃபுல்லாக நனைக்கணும். சரிங்களா? எந்த எண்ணெயில் போடுறதா ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து ரொம்ப அகோர பிரயோக முறை. அகோர பிரயோக முறை. இது வந்து பன்னி கொழுப்பை வந்து நல்லா உருக்கிக்கணும். ஒரு மண் கலயத்தில் சேமித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இது வந்து அமாவாசை இரவில் மட்டும்தான் பண்ணணும். தேவையில்லாத நாட்களில் பண்ணால் பின்விளைவுகள் வரும். இது வந்து ஒரு 10 to 12க்குள்ளே பண்ணுங்கள். நல்ல ஒரு அதிசக்தி வாய்ந்த பிரயோக முறை. சரிங்களா? ஒரு வெத்தலை பாக்கு சூடம், கண்டிப்பாக மல்லிகைப்பூ வேணும். ஏன்னா அது காம மோகினியை வச்சு பண்ணுறோம். மல்லிகைப்பூ வளைகள், கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் அந்த பூனை மீசை இருக்குல்ல, அந்த அந்த தீட்டுப்பட்ட துணியில் உங்கள் ரத்தத்தை கலந்து வச்சுருப்பீங்க. அந்த பன்னி எண்ணெயில் விளக்கு போட்டு ஒரு பெண்ணை வசியம் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த பெண்ணை ஃபோட்டோவை பார்த்தபடி இந்த காம மோகினி மந்திரத்தை 108 உரு மட்டும் கொடுத்தா போதும். ஒரே ஒரு நாள் மட்டும் பண்ணால் போதும். அதிகபட்சம் 9 நாள்லேருந்து குறைஞ்சபட்சம் 3 நாட்கள் கூட எப்பேற்பட்ட பெண்ணாக இருந்தாலும் வசியம் ஆவாங்க. வசியமாகிறத விட மோகனம் ஆகி நம்ம தேடி வருவாங்க. சரிங்களா? பாதி பேர்த்துக்கு மனைவி வசியம்னு சொல்கிறாங்க. மனைவியெல்லாம் மோகனம் பண்ணணும். தொழில் ரீதியாக அந்த ரியல் எஸ்டேட் இவங்கள தான் வசியம் பண்ணணும். இந்த மனைவி, காதலர், காதலியெல்லாம் மோகனம் பண்ணால் தான் நமக்கு குயிக்காக ரிசல்ட் தெரியும். சரிங்களா? இந்த மந்திரத்தை 108 உரு மட்டும் கொடுத்தா போதும், மிக துல்லியமாக வேலை செய்யும். இதெல்லாம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான இது. இது பௌர்ணமிக்கெலாம் இதோட சக்தியை நீங்கள் அந்த சம்மந்தப்பட்ட பெண்ணோ ஆணோ நல்லா ஒரு அந்த மாதிரி ஒரு காம உணர்ச்சியோடு பேசுவாங்க, நடந்துப்பாங்க. இது ரொம்ப பயங்கரமாக வேலை செய்யும், சரிங்களா? இந்த பிரயோகம் அமாவாசையில் தான் பண்ணணும், வேறு எந்த நாட்கள்லையும் பண்ணக்கூடாது. அப்புறம் ஒரு முக்கிய குறிப்பு என்னென்னா, இந்த பூஜை பண்ணி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் குளிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ளே போகணும். மஞ்சள்லையும் கல் உப்புலேயும் உங்கள் உடம்ப சுத்தி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்குள்ளே போங்க, சரிங்களா? நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்டாக இருந்தால் கேளுங்க. நன்றி.